நேத்து இந்த வெந்தயக்கீரையை சாப்பிட்றதால நம்ம உடம்புக்கு இவ்வளோ நன்மைகள் இருக்கா? அட ஆமாங்க, இந்த வெந்தயக்கீரையை சாப்பிட்றதால நம்ம செரிமான பிரச்சனை சீராகி அடிக்கடி பசி உணர்வை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் குடற்புண், வயிற்றுப்புண் போன்ற வயிறு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே இந்த வெந்தயக்கீரை சரி பண்ணும். சரி, நாமளும் அந்த வெந்தயக்கீரையை வச்சு ஆம்லெட் போட்டு சாப்பிடலாமேன்னு சொல்லிட்டு ஒரு முட்டையை உடச்சி விட்டு கொஞ்சோண்டு வெங்காயத்தையும் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வச்சிருந்த வெந்தயக்கீரையை நல்லா துணு துணுக்கா கட் பண்ணிட்டு அது கூடவே கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு சால்ட் உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலக்கலக்குன்னு கலக்கி அடுப்புல ஒரு தோசைக்கல்ல வச்சு அதுல ஊத்திட்டேன். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், இந்த ஆம்லெட்டை தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தி செஞ்சு சாப்பிட்டாக்கா சூப்பராகவே இருக்கும். கடைசியா அந்த ஆம்லெட் மேல கொஞ்சோண்டு மிளகு தூளையும் போட்டுட்டு ஒரு திருப்பு திருப்பி போட்டு எடுத்துன்னு கிளம்பிட்டோம் நானும் எங்க பசங்களும் அந்த ஆம்லெட்டை சாப்பிட்றதுக்கு. சரி, இந்த ஆம்லெட் சாப்பிட்றதுக்கு எப்படிதான் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு சாதத்தை பேஞ்சு அதுல கொஞ்சோண்டு ஆம்லெட்டையும் புட்டு எங்க பையன் ஒருத்தவனுக்கு சாப்பிட சொல்லி கொடுத்தேன். அவனும் அந்த ஆம்லெட்டை சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மையாலுமே அதோட டேஸ்ட் வேற லெவல்ல இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரி, நாமளும் இந்த ஆம்லெட்டை கொஞ்சமா சாப்பிடலாமேன்னு சொல்லிட்டு புட்டு சாப்பிட்ட பாருங்க. தம்பி சொன்ன மாதிரி அருமையா தான் இருந்துச்சு அதோடைய டேஸ்ட். இது மாதிரி நானும் எங்க பசங்களும் செஞ்சு ஆம்லெட்டை ஜாலியா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. அப்புறம் உங்க வீட்லயும் இது மாதிரி சாம்பார் குழம்பு வச்சீங்கன்னாக்கா இந்த வெந்தயக்கீரையை பயன்படுத்தி நான் செஞ்ச மாதிரி ஒரு ஆம்லெட் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. கண்டிப்பா அதோடைய டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும். நீங்களும் அது மாதிரி சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனாக்கா முடிஞ்சாக்கா வாரத்துக்கு 2 நாளைக்கு இந்த வெந்தயக்கீரையை பொரியல் பண்ணியாச்சு சாப்பிடுங்க.